எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். நீ இருக்கிற சூழ்நிலையிலிருந்து உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். நீ இருக்கிற நிலைமையிலிருந்து கர்த்தர் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். நீ இருக்கிற இந்த சிறுமையான சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி உன்னுடைய மேன்மையான ஆசீர்வாதங்களை வேதம் அழகாய் சொல்லுகிறது. கர்த்தருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு காரியம் அவரை நம்பி இருக்கிற ஜனங்களை ஆசீர்வதிப்பது தான். நீங்கள் அவரை நம்பி இருக்கிறபடினால் உங்களுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் விரும்புகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் ஆசீர்வாதங்களையும் நன்மையையும் கர்த்தர் நிச்சயம் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களை ஆசீர்வதிப்பார். நீ அலைந்து திரிவதில்லை. நீ உழைக்கிற உழைப்புக்குரிய ஆசீர்வாதம் உன் கையிலே தங்கும். அநியாய செலவுகள் ஒரு நாளும் உன் வழியே கடந்து வருவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு வேளை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம், பிரதர் எங்கள் வாழ்க்கையில் எந்த நன்மையை நான் பார்க்கல பிரதர், ஆசீர்வாதம் எங்கள் கையில் நிற்கல பிரதர், நான் என்ன செய்யுது எனக்கு தெரியல பிரதர் என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன்னை மென்மேலும் அவர் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர், மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். இதே எந்தெந்த இடத்தில் நீங்கள் தலை குனிந்து நின்றீர்களோ அதே இடத்தில் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. உபாகமம் பதினைந்து நான்கு சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்பாயானால், உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்பாயானால். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு போனால் பாட்டு பாடுற வரைக்கும் தான் முழிச்சிட்டு இருப்பாங்க. மெசேஜ் ஆரம்பித்த பிறகு எங்கேருந்து தான் தூக்கம் வரும்னே தெரியாது. கண்ணை கட்டி இழுக்கும் பாருங்க தூக்கம், பயங்கரமான தூக்கம் தூங்குவாங்க. சிலருக்கெல்லாம் பாட்டு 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 வர்ஷிப்பு வர்ஷிப்புன்ற பேரில் வெறும் இந்த பாட்டுகளை சார்ந்து கொண்டு இருப்பாங்களே தவிர வசனத்தை கேட்பதற்கு அவனுடைய இருதயம், அவனுடைய செவி ஒரு நாளும் திரும்பவே திரும்பாது. பிரியமானவர்களை, கர்த்தர் சொல்றாரு, என் சத்தத்தை நீ கவனமா கேளு, ஜாக்கிரதையா கேளு, ஞானமா கேளு. அப்படி கேட்கும் பொழுது கர்த்தர் என்ன தெரியுமா செய்கிறாரு? உன்னை மென்மேலும் உன்னை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உன் சபையில என்ன வார்த்தைகளை போதிக்கிறார்களோ அதை கவனமாய் கேள், ஆசையாய் கேள், வாஞ்சையாய் கேள். கர்த்தர் அவருக்கு வெளிப்பாடை கொடுத்து நமக்காக காத்திருந்து வருகிற ஆசீர்வாதமான செய்தி என்று சொல்லி நீங்களும் நானும் சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி அப்பா, மேன்மைப்படுத்தி நிலை நிறுத்தும். என் பிள்ளைகள் விரும்புகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் இருக்கட்டும் அப்பா. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இப்பொழுதும் இறங்கி அற்புதம் செய்யும். கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டும், குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். நாமத்தில் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.